வணக்கம் நண்பர்களே, நாம் அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பட்ஜெட் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்து வருட காத்திருப்பு முடிவுக்கு வருமா, சம்பள வரம்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது அப்படிங்கிற தலைப்பை தான் நம்ம அந்த பதிவில் பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு இன்ஸ்டண்ட்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். பட்ஜெட் தாக்கல் செய்ய மத்திய அரசு தயாராகி வருகிறது. நிபுணர்களின் கூற்றுப்படி ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி பாராளுமன்றத்தில் அறிமுகப்படுத்தப்படலாம். ஆனால் பட்ஜெட் தேதி இன்னும் அறிவிக்கப்படவில்லை. இதற்கிடையில் பிஎஃப் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு அரசிடமிருந்து நிவாரண செய்தி கிடைக்கும் என்று அறியப்படுகிறது. ஏனெனில் சம்பள வரம்பு அதிகரிக்க வாய்ப்புள்ளது. பிசினஸ் டுடேயில் வெளியிட்ட அறிக்கையின்படி ஊழியர் வருங்கால வைப்பு நிதி அமைப்பு ஊழியர்களின் சம்பள வரம்பை அதிகரிக்கும். பத்து ஆண்டுகளுக்கு ரூபாய் பதினைந்தாயிரம் என்ற வரம்பை வைத்திருந்த பிறகு வருங்கால வைப்பு நிதியின் வரம்பை அதிகரிப்பது குறித்து மத்திய நிதி அமைச்சகம் பரிசீலிக்கும். தொழிலாளர் மற்றும் வேலைவாய்ப்பு அமைச்சகம் இது தொடர்பாக முன்மொழிவை தயாரித்துள்ளதால் அரசாங்கம் இந்த வரம்பை ரூபாய் இருபத்தைந்தாயிரமாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கடைசியாக செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலில் திருத்தப்பட்டது. வருங்கால வைப்பு நிதி அல்லது பிஎஃப் என்பது மத்திய அரசால் ஆதரிக்கப்படும் சேமிப்பு மற்றும் ஓய்வூதிய நிதியாகும். இது பொதுவாக சம்பளம் பெறும் ஊழியர்கள் மற்றும் அவர்களுக்கு முதலாளிகளால் நிறுவப்பட்டு பங்களிப்பு செய்யப்படுகிறது. ஓய்வூதியத்தின் போது ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குவதே இதன் நோக்கம். இது ஊழியர்களுக்கான பாதுகாப்பான மற்றும் மிகவும் வரிதிறன் மிக்க ஓய்வூதிய நன்மைகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. வருங்கால வைப்பு நிதி வரம்பு தற்போது ரூபாய் பதினைந்தாயிரம் என்று இங்கே சொல்லலாம். ஊழியர் வருங்கால வைப்பு நிதியின் கீழ் அதிகபட்ச பங்களிப்பு வரம்பு ஒன்று செப்டம்பர் ரெண்டாயிரத்தி பதினாலு அன்று மையத்தால் திருத்தப்பட்டு ரூபாய் ஆறாயிரத்தி ஐநூறிலிருந்து அதிகரிக்கப்பட்டது. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.